ஏங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க? எங்க நாளைக்கு வாங்கிக்கலாம்ல, இன்னைக்கு எதுக்குங்க மீன் வாங்கிட்டு வந்தீங்க? அதான் நான் காலையில் வெஜிடபிள்ஸ் சாதம் செஞ்சுட்டேன், முட்டை கிரேவி வச்சுட்டேன், உங்களுக்கு தான் வெள்ளை சாதத்துக்கு ரசம் வச்சுருக்கேன். இது பத்தலையா? உங்களை யார் மீன் வாங்கிட்டு சொன்னது? ஷோ, எனக்கே வேலை ஏகப்பட்ட வேலை இருக்குது. நான் இப்போ கடைக்கு வேற கிளம்பணும். இதை நாளைக்கு தான் செய்வேன். என்னது நாளைக்கு உங்களுக்கு டேம் டியூட்டி இருக்கா? அப்போ நாளைக்கு லீவ் இல்லையா? ஆமாம், மாதத்தில் ஒரு நாள் ஆளுக்கு ஒரு டியூட்டி போடுறாங்க. அப்போ நாளைக்கு உங்களுக்கு ஆஃபீஸ் போயிருவீங்களா? சரி சரி. அப்போ சாம்பார் இருக்குது, ரசம் வச்சுட்டேன், வெள்ளை சாதம் இருக்குது, வெஜிடபிள்ஸ் சாதம் இருக்குது, அதுக்கப்புறம் முட்டை கிரேவி இருக்குது. வேணா ஒரு 4 மீனை வறுத்து வச்சுட்டு நாளைக்கு தான் குழம்பு வைப்பேன். நீங்கள் நைட் வந்து சாப்பிட்டுக்கோங்க. ஆமாம். ஏன் நைட்டு நீங்கள் எதுக்கு என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தீங்க? எதுக்கு முறைச்சிங்க? காலையில் நடந்த கூத்தை நினச்சி ஒரே சிரிப்பா, என்னது கடுப்பா? இதெல்லாம் நமக்கு தேவையான்னு கேட்குறீங்களா? நமக்கு இதெல்லாம் தேவை இல்லைதாங்க. ஆனால் வந்து உங்கள்கிட்ட நான் இப்படி கை வச்சு பேசுனாலும் ஒன்றும் தப்பாக நினைக்க மாட்டீங்கல்ல? ரவுடி மாதிரி என்னடி நிற்கிறேன்னு கேட்க மாட்டீங்கல்ல? ஆ, ரியல் ரவுடி தானே நான்? சரி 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 சரி, அப்படியே நினச்சிக்கோங்க, விடுங்க. அப்போ தான் என் மேலே உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். அதாவது வந்து எப்பயுமே வந்து அப்பப்போ அப்பப்போ கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட வாலாட்ட மாட்டாங்க, சரியா? அது யாருன்னே தெரியாமல் கெத்தை டெவலப் பண்ணி பாருங்க, அதுதான் இந்த பத்மாவோட கெத்து. எப்படி பயந்து நடுங்கி காலையில் வந்து நம்மக்கிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி அப்படியே வச்சுருக்கணும் அவங்களெல்லாம். இல்லைன்னா நம்மளே ஏறி உக்காந்து மிளகா தேய்ச்சி தடவி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால அவங்கக்கிட்டலாம் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதாவது நல்லா பழகுற மட்டும் நம்ம நல்லா பழகிடணுங்க. நம்மக்கிட்ட ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நம்ம ஒரு மாதிரியாக தான் நடந்துக்கணும், சரியா? அதனால அதாவது நமக்கு நம்மளுடைய பிள்ளைங்களோ நம்ம சொந்த பந்தவங்களோ அப்புறம்தான் நம்ம வீட்டுக்கு நமக்கு ஏதாவது ஒன்றுனா அப்புறம்தான் வருவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிற உறவுகள் தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதில் சில உறவுகள் தான் அப்படி வருவாங்க, எல்லாரும் அப்படி வரமாட்டாங்க, சரிங்களா? அதனால இந்த மாதிரி நக்கல் நையாண்டி பேசுகிறவங்கள அப்பப்போ நம்ம தட்டி வைக்கிறது நல்லது. அப்படிதான். சரி விடுங்க, அப்பப்போ நம்ம சொல்லிட்டோம்னா அடுத்த ஐயோ யாரோ செஞ்சதுக்கே இந்த அக்கா அப்படி சொன்னாங்களே, இப்போ நம்ம அவங்களெல்லாம் ஏதாவது சொன்னால் அவ்வளோதான், டைரெக்டாக நம்மக்கிட்ட பேசிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணுங்க. நம்ம யார்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டோம், யாரை பற்றியும் நம்ம பேச மாட்டோம், வந்த வம்பை விட மாட்டோம். என்னான்னு வந்து பாருன்னு ஒரு கை பார்த்துருவோம் இல்லையா? அது நீங்கள் பார்க்குறீங்களோ இல்லையோ, நான் நிற்பேன். ஏன்னா வந்து அது என்னுடைய பிளட்லேயே ஊர்னது, சரியா?
அதுதான். அதாவது வந்து இந்த ஒருத்தவங்கெல்லாம் பெரியவங்க தான், அவங்க பக்கத்தில் குடி வந்திருக்காங்க. நம்ம கடைக்கிட்ட தான் இந்த நிகழ்வு நடந்துச்சு. பக்கத்தில் பெரியவங்க அவங்க, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃபேமிலி, சின்ன ஃபேமிலி தான் குடி வந்திருக்காங்க. ஒத்திக்கு தான் வந்திருக்காங்க. சொந்தமாக வீடு வாங்கி வந்தவங்க மாதிரி. அதாவது மழை தண்ணி போனால் நல்ல தண்ணியா, அவங்க சிட் அவுட்டை கழுவி விட்டு வர்ற தண்ணி வாசலுக்கு வர்ற தண்ணி கெட்ட தண்ணியா? இது எந்த ஊர்லங்க நியாயம் இது? அந்த அம்மாவோட அந்த பொண்ணு அப்படி மல்லு கட்டுதுங்க. உங்க தண்ணி எப்படி எங்க வீட்டு வாசலுக்கு வந்துச்சு, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிடுச்சு தெரியுமா? நேத்து சட்டி மண்ணை எடுத்து அந்த அம்மா வீட்டுக்கும் அது வீட்டுக்கும் பாலம் கட்டுதுங்க. இது ஒரு பிள்ளையா இது? அந்த அம்மானா டென்ஷன் ஆகுறாங்க. இப்படிலாம் வந்துக்கிட்டு இவ்வளோ டார்ச்சர் பெரியவங்களுக்கு கொடுத்தா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா டென்ஷன் ஆகுறாங்க. நான் போய் கேட்டேன், எப்பா உனக்கு என்னப்பா பிரச்சனை, எதுக்குப்பா? அதாவது இந்த வீட்டில் ஆள் காலி ஆகிட்டாங்கன்னா வந்து வீடு பார்க்குறீங்க, அவங்கக்கிட்ட தான் வாளி வாங்குறீங்க, அவங்கக்கிட்ட தான் விளக்கமாறு வாங்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, எல்லாம் கழுவி விட்றீங்க. ஒரு நல்லா ஆரம்பத்தில் என்ட்ரி ஆகும்போது ஃப்ரெண்டாக பழகுறீங்க. அப்புறம் வந்து அந்த அந்த வீட்டில் பாலை காய்ச்சிட்டு குடி ஏறின விட்டு உங்கள் குணம் வேறு மாதிரி மாறிடுது. இல்லை இதோட மூணாவது பேர் இந்த வீட்டுக்கு குடி வந்து நான் பார்த்துருக்கேன், இப்படியே தான் நடந்துக்கிறீங்க, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ரோட்டில் போகிற தண்ணி போக தான் செய்யும், சரியா? சாக்கடை தண்ணி, பாத்ரூம் தண்ணிலாம் பாதாளத்தில் போய்கிட்டு இருக்கு, பாதாள சாக்கடையில், சரியா? வீடு கழுவி விடுறது, சிட் அவுட் கழுவி விடுறது, இதெல்லாம் ரோட்டில் தான் போகும். இது கவர்மெண்ட் ரோடு, உனக்கு அந்த வாசப்படியோடு முடிஞ்சு போச்சு, சரியா? கவர்மெண்ட் ரோட்டில் நல்ல தண்ணியும் போகும், கெட்ட தண்ணியும் போகும், செத்த தண்ணியும் போகும், செத்தவங்களை குளிப்பாட்டுற தண்ணியும் போக தான் செய்யும், சரியா? இதெல்லாம் நீ இங்கே பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது, புரியுதா? உன் வேலைன்னு அதை பார்க்கணும். பெரியவங்களும் அதாவது நீ வந்து அவங்களுக்கு வந்து 8 கூத்துக்கு இலைய போடணும். சின்ன வயசு தானே நீங்கள், அவங்க எவ்வளோ பெரிய மனுஷி அவங்க, அவங்க எப்படி வேலை பார்த்து ரிட்டையர்மெண்ட்டில் இருக்கிறாங்க 2 பேரும். அவங்கள்ட்ட போய் வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும், இந்த மாதிரிலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை சத்தம் போட்டு விட்டேன். உடனே எங்களுக்கு அவங்கள தெரியும், இவங்கள தெரியும், எங்களுக்கு வக்கீலை தெரியும், அவர் ஒரு ரோட்டில் தண்ணி ஓடுறதுக்கு வக்கீலை தெரியும், அவரை தெரியும். உனக்கு யார் வேணாலும் தெரியட்டும், எது வேணாலும் நீ பேசு, நாயன்னு ஒன்று இருக்குது, புரியுதா? ரோட்டில் போகிற தண்ணி ரோட்டில் தான் போகும், அதனால நீங்கள் அதை பேச முடியாது. உங்கள் வாசல்ல இருந்து உங்கள் படி ஏறி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாதான் நீங்கள் பேசணும். தண்ணி எங்கள் வீட்டுக்குள்ளே தண்ணி வருது உங்கள் தண்ணின்னு அப்போ நாங்கள் ஒத்துக்கிறோம், சரியா? எங்கள் மேலே தப்பு இருக்குன்னு. இப்போ ரோட்டில் போகிற தண்ணிக்கு நீ எதுக்கு இப்படி வாரி கட்டிட்டு சண்டைக்கு வர நீனு? அது பெரிய மனுஷியோட போய் சண்டைக்கு போகிற நீனு எதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு பிடிச்சி திட்டவும், எங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும், அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவ்வளோதான், என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லிச்சா.
உங்களுக்கு எல்லாத்தையும் தான் தெரியும். எங்களுக்கு ஒரு 18 பட்டி ஊரே இருக்குது. வந்தாங்கன்னா பிரித்து மேய்ஞ்சி விட்டு போயிடுவாங்க. அதனால நியாயம்னா நியாயமாக பேசணும். நியாயத்துக்கு நான் குரல் கொடுப்பேன், அநியாயத்துக்கு தட்டி கேட்பேன்ப்பா. அவங்க எனக்கு அம்மா அப்பா மாதிரி. மற்றவங்களுக்கு இதே மாதிரி நடந்தால் நான் கேட்க தான் செய்வேன். சரியா? இந்த மாதிரி வேலை பண்ணாத, இனி இதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் உனக்கு, வந்து இந்த மாதிரி வம்பு பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு பிடிச்சி சத்தம் போட்டு விட்டு வந்தேன் அந்த பிள்ளைய. அப்புறம் நான் நைட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்கம்மா அந்த பொண்ணு அதுக்கப்புறம் ஏதாவது பேசுதான்னு. இல்லை ஒன்றுமே பேசலை, அது பாட்டுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரிம்மா நீங்களும் எதுவும் கண்டுக்காதீங்கம்மா, நீங்கள் பாட்டுக்கு இருங்க அப்படின்ட்டு சரின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிங்க பஞ்சாயத்துக்கு நம்ம போக போகிறது கிடையாது, வந்த பஞ்சாயத்தையும் நம்ம விட போகிறது கிடையாது. அது என்னன்னு ஒன்றில் ரெண்டு பார்த்துக்கணும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகணுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை ஒரேடியாக அட்ஜஸ்ட் பண்ணி தள்ளி விட்ருவாங்க. அதனால எதையுமே அப்பப்போ அப்பப்போ கேட்டுறணும், அதுதான் நல்லது. நீங்கள் பொறுமையாக தான் இருப்பீங்க, உங்கள் பொறுமையெல்லாம் எனக்கு வராதுங்க. நேற்று இந்த மாதிரி பஞ்சாயத்து இழுத்து விட்டு வந்துட்டேனா? நான் இழுத்துட்டு வரலைங்க, அங்கே எனக்கே தெரியாது, நான் கடையில் இருக்கேன். அங்கே சத்தம் கேட்குது, என்னடா சத்தம் கேட்குதுன்னு பார்த்தா இந்த அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் போகவும் புருஷன் பொண்டாட்டி ஆஃப் ஆகிட்டாங்க. அப்படி அந்த மாதிரி ஒரு ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னா அனுசரித்து போய் தான் இருக்கணும். ஒரு ஒற்று உறவாக தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவங்க சொத்து நமக்கு வர போகிறதில்ல, நம்ம சொத்து அவங்களுக்கு போக போகிறதில்ல. என்ன சொல்கிறீங்க? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். சொந்த வீட்டுக்காரங்களா இருந்தால் என்ன, வாடகை வீட்டுக்காரங்களா இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ரத்தம் ஒரே சாப்பாடு தானே நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் வாடகை வீட்டுக்காரவங்க வேறு மாதிரியும் சொந்த வீட்டுக்காரவங்க வேறு மாதிரியும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லை இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தானே இருக்கோம். அதனால கரெக்டாக நடந்துக்கணும். சரி, என்னது எதுக்கு இப்போ சிரிக்கிறீங்க? பஞ்சாயத்து பண்ணுற தலைவி ஆகிட்டேனா? தலைவிலாம் என்றைக்கும் கிடையாது. அதாவது வந்துங்க, அடுத்தவங்களுக்கே நம்ம போய் ஒரு ஹெல்ப்புக்கு போய் நிற்கும் போது, நம்ம உறவுக்காரவங்க நம்ம சொந்தக்காரவங்கும் போது நான் முன்னாடி போய் நிற்க மாட்டேனா? இப்போ நீங்களாக இருந்தாலும் நிற்க தானே செய்வீங்க. அதுதான் நான் சொன்னேன்.